யதார்த்தங்களை அதிகமாக நம்பாதீர்கள். யதார்த்தமாக அதிகமாக இருக்காதீர்கள். இது யாருக்கு? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கே. ரொம்ப பாசம், ரொம்ப நம்புறது, ரொம்ப நம்பிக்கை வைக்கும்போது அந்த பாசம் வந்து காதலாக மாறிடும். அதடியெல்லாம் பார்த்து பத்திரமா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ளேயே. நம்ம நல்லா பேசுவோம், திடீர்னு பார்த்தா நம்மளை பிடிச்சிருக்குன்றுவாங்க. என்ன சூழ்நிலை, எதுக்கு பேசுகிறா, எதுக்கு கேர் பண்ணுறானே தெரியாது. அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் நட்பாக பழகும்போது நட்பாக பழகுங்க. காதலாக பழகணும்னு நினச்சிங்கன்னா நல்லா பாசமாக காட்டுங்க. அவங்க நம்மக்கிட்ட பே பாசமாக காட்டும்போது நீங்கள் அதுலேருந்து தெரிஞ்சுக்கணும், நம்மக்கிட்ட இதுக்கு தான் பாசம் காட்டுறாங்க, காதலுக்கு தான் பாசம் காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அதுலேருந்து விலகிக்கணும். அவங்க பேசுகிறாங்க, பாசம் காட்டுறாங்க, அவங்களோட சிம்டம் எல்லாம் நிறைய தெரிஞ்சும் மறுபடியும் அதே மாதிரி நீங்கள் அவங்க பாசம் காட்டுற மாதிரி காட்டாதீங்க. கொஞ்சம் லைட்டாக விலகிட்டிங்கன்னா அவங்களுக்கு புரிஞ்சிரும், ஓ நம்ம என்ட்ராகுது, நம்ம லவ் பண்ணுறோன்னு தெரியுது, அதனால விலகுறாங்க. ஓகே, ஸ்டார்டிங்லேயே பேசும்பொழுதே உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்த சொல்லியிருக்கேன். பொண்ணோ பையனோ, நான் வந்துட்டு என்னோடய வாழ்க்கை வாழ்கிறதுக்கு விரும்புகிறேன், எனக்கு அம்மா அப்பா பார்த்துக்கிறாங்க, அவங்க பார்த்த பையன் பிள்ளைகிட்ட கல்யாணம் முடிச்சுக்குவேன். ஒன்றும் பையனோ பொண்ணோ, எனக்கு வந்து லட்சியம் அடையணும்னு விருப்பம் இருக்குது. இந்த மாதிரி இடைஞ்சல்ல இந்த காதலெல்லாம் வந்தால் செட் ஆகாது. நம்ம வந்து நட்பு நட்பாக இருக்கலாம், அதை கடைசி வரைக்கும் நிலைக்கும். ஏன்னா இப்போதைக்கு இதுவும் எதுவுமே வேண்டாம் அப்படின்ட்டு அவங்க பாசம் காட்டும்போது நீங்கள் பாசம் காட்டாமல் ஓப்பனாக சொல்லிடுங்க. அப்புறம் இவங்க ரொம்ப பாசம் காட்டிட்டு நீங்களும் ரொம்ப கேர் பண்ணிவிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அப்புறம் கடைசியில் அவங்க வந்து சொல்லும்போது வேண்டான்றாதீங்க. நான் என்ன வேணால் கேட்டேன், என்ன வேணான்னு சொன்னேன், நான் அவ்வளோ கேர் பண்ணேன், அவ்வளோ விஷயம் பண்ணேன், நீ அப்போவெல்லாம் ஒத்துட்டு இப்போ வந்து நம்ம லவ் சொல்லும்போது வேண்டாங்கிறியாம்பாங்க. நம்ம கிட்ட ஒருத்தர் நம்ம கிட்ட ரொம்ப கேர் பண்ணுறாங்கன்னு என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும். நட்பும் இருக்குது, காதலை விட நட்பு வந்து ரொம்ப ஃபோர்ஸாகவும் இருக்குது. ஆனால் பார்த்து அவங்க ஒரு காதலியாக நினச்சி எப்படி பேசுகிறாங்க, ஒரு காதலாக நினச்ச ஒரு பொண்ணு எப்படி நம்மளை பேசுது அப்படிங்கிறத கேட்ச் பண்ணுறதுக்கு தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அப்படிங்கிறத நட்பு ரொம்ப ப நட்பாக இருந்தாலும் அது அதனோட செல்ஃப் கண்ட்ரோல்னு ஒன்று இருக்குது. ஏன்னா காதல் வந்துட்டு அது செல்ஃப் கண்ட்ரோல் இருக்காது. அது ரொம்ப எப்படி ரொம்ப அதிகமான ஒரு பாசங்களும் அதிகமான ஒரு விஷயத்தையும் டப்புன்னு ஒரு விஷயத்தை கக்கிடுவாங்க. ஏன்னா அந்த நட்பு வந்து ரொம்ப பயங்கரமான பாசமாக இருந்தாலும் அது ஓரளவுக்கு கொஞ்சம் செல்ஃப் கண்ட்ரோல், தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் செல்ஃப் கண்ட்ரோல் இருக்குது. நூறு பர்சன்டேஜ் செல்ஃப் கண்ட்ரோலே இல்லாத காதல். அவங்க வந்துட்டு உடனே சொல்லிடுவாங்க, அது வெளிப்படுத்திடுவாங்க டப்புன்னு.
ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒன்று கசி. ஏன்னா நட்பு வந்துட்டு செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்குது, கண்டுபிடிச்சிடலாம், நல்லா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நீங்கள் வந்து அனுபவம் நிறையா தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும். கொஞ்சம் ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டு விலகிக்கணும். ரொம்ப அது முத்தி போன கடைசியில் அப்புறம் போய் இவங்க சொன்னாங்க வேண்டாம். அதை காதல் தோல்வி, லவ் ஃபெயிலியருங்கிறாங்களா, அதை பொண்ணு வந்து பையன் கூட போய் பேசினாலும் சரி, பையன் வந்து பொண்ணு கூட பேசுனது ரெண்டு பேத்துக்குமே உங்களுக்கு முக்கியமான விஷயம் இது. ஃபஸ்ட்டு வரும்போதே தெரியும். ஃபஸ்ட்டு வரும்போது கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ ஆறு மாதமோ ஒரு மாதமோ. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கவே மாட்டாங்க, லவ் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒன் சைட் லவ். அவங்க வந்து சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறக்கு வரும்போது இவங்க புரிஞ்சுக்காதால கண்டதும் காதல், அப்புறம் திடீர் காதல், அதெல்லாம் யாரும் கணிக்க முடியாது. நான் சொல்கிறது வந்து ஒரு நட்புக்குள்ளேருந்து பாசமாக சொல்கிறேன், நட்புலேருந்து காதலாக சொல்கிறேன். இதையும் மட்டும் ஒரு தலை காதல் வந்துட்டு அவங்க பார்த்துட்டு போவாங்க, என்னை பார்த்துட்டே பேசவே மாட்டாங்க, கடைசி கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. கடைசி வரைக்கும் சொல்லினா ரொம்ப நல்லது தான். அது ஒரு விதமான ஒரு டேலண்டபிள். அவனுக்கு வந்து காதலுக்கு மேல் காதல் இருக்குது. ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான்னா அவனை அதை விட லவ் பண்ணுறது அவங்க குடும்பத்தை லவ் பண்ணுவேன், அவன் லட்சியத்தை லவ் பண்ணுவேன், அவன் படிப்பை லவ் பண்ணுவேன், அவன் விளையாட்டை லவ் பண்ணுவேன். அதே மாதிரி ஒரு பொண்ணும் அப்படித்தான். அந்த பொண்ணை வந்து அவளோட குடும்பத்தை லவ் பண்ணு, அவளுக்கு ஆம்பிஷன் இருக்குது, அதையும் லவ் பண்ணுது. அதனால வந்து வந்து சொல்ல மாட்டாங்க, அப்படியே போயிடும். அது கடைசி வரைக்கும் அப்படியே போய். ஏன்னா நிறைய அனுபவப்பட்டுருப்பாங்க அவங்க. ஒரு தலை காதல் இருக்கிறாங்களா, ஒன் சைட் லவ், வந்து சொல்லாத காதல், சொல்லாமல் அப்படியே லவ் பண்ணிவிட்டு கடைசி வரைக்கும் வந்துட்டு கல்லூரி முடிச்சுட்டு அப்புறம் கல்யாணம் அவங்க முடிச்சுக்குவாங்க. ஏன்னா அதையும் நினச்சிட்டு இருப்பாங்க. அது ஒரு பரவ, அது ஒரு விதமானது நல்லாயிருக்கு. அவங்களுக்கு பயங்கர அனுபவம் இருக்குது. அவங்க வந்து வாழ்க்கை அனுபவத்தை நிறைய சொல்லுவாங்க. லவ் பண்ணுறவங்களுக்கு கூட அனுபவம் இருக்காது, அவங்களுக்கு நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, நிறைய விஷயம். ஏன்னா அவனுக்கு அவனோட ஆம்பிஷன் முக்கியம். இவன் நினைக்கக்கூடிய பொண்ணுக்கும் அவங்க வீட்டில் ஏதோ ஒன்று பேசுவாங்க, ஏதோ ஒன்று பிடிப்பாங்க, ஏதோ ஒன்று சண்டை வரும், சச்சரவு வரும். நம்மளால் எதுவும் சண்டை வரக்கூடாதுன்ட்டு இவன் மேலே அக்கறைப்படுறத விட அவன் மேலே அக்கறைப்பட்டு போய் சொல்ல மாட்டான். அதில் ஏகப்பட்ட விஷயம் கற்று வச்சுருப்பான் அவன். இந்த ஒரு தலை காதல் வந்து சொல்லாதவன் தான் பயங்கரமாக, சொல்லாதவனாகட்டும் சொல்லாதவளாகட்டும், புள்ள பிள்ளையோ பையனோ ரொம்ப அதிகமாக தெரிஞ்சு வச்சுருப்பான். உலக விஷயமெல்லாம் சொல்லுவேன், சுற்றி நடக்கிறது. அவனை ஒரு ரொம்ப ஒரு நண்பன் மாதிரி, நண்பனுக்கு நண்பன் மாதிரி, நண்பனை விட ஒரு மடங்கு அதிகமாக ஒரு தலை காதல் செய்கிறவன். கேட்டு பாருங்க, எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பேச மாட்டாங்க. கோலம் கிடையாது, பயம் கிடையாது. நிறைய பேர் லவ் பண்ணுறீங்களா, அவன் கோழை, அவன் பயம் இந்த கோழி வந்து பேச மாட்டான்னு இல்லை. அவனோட வாழ்க்கை கண்டு பயம், நம்ம வெற்றி பெறணுங்கிற கண்டு பயம். அந்த பொண்ணை வந்து நம்ம போய் சொல்லி ஏதோ தொந்தரவு பண்ணி அவங்க அண்ணன் தம்பி இதை வந்து பேசி அவங்க சுற்றிக்கிறவங்க நம்மகிட்ட வந்து சண்டைக்கு வந்து இவளோட வாழ்க்கை வீணாகி இவளோட படிப்பு வீணாக போய் வீணாக போகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அவனோட எண்ணம். அவளோட எண்ணம், அவன் நல்லா விளையாடுறா, நல்லா ஓடுற, குதிக்கிற, எல்லாம் பண்ணுற, அன்பாக பேசுகிற, அரவணைப்பாக பேசுகிற, அமைதியாக இருக்கிற, நல்லா இருக்கிற. நம்ம போய் சொல்லி விளையாடுறத விட்டுட்டு ஓடியாந்தாலும் அவன் வேறு மாதிரி ஆகிட்டானா என்ன பண்ணுறதுன்ட்டு அந்த அந்த பொண்ணு அவளோட வாழ்க்கை கண்டும் அவளோட லட்சியத்துக்கு கண்டும் பயப்படுது, இவனை கண்டும் பயப்படுது. அந்த பையனை மட்டும், பையனோ பொண்ணும் ரெண்டு பேத்துக்குமே சொல்கிறேன். இந்த ஒரு தலை காதல் வந்துட்டு டாப் லெவல், வேறு லெவல் இருக்குது, வேறு மாதிரி இருக்குது, யாருக்கும் தெரியாது. ஒரு தலை காதலை தந்தேன் இந்த தருதலை மனசுக்குள் வந்தேன், ஒரு தலை காதலை தந்தேன் இந்த தருதலை மனசுக்குள் வந்தேன், அந்த மாதிரி வராது, காதலே வராது. அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க. சரிங்களா? வந்து சொல்ல மாட்டாங்க. அது நல்லது. சரிங்களா? நட்பு கூட பேசும்போது பார்த்து கவனமாக பேசுங்கள். ரொம்ப வரமாக இருந்தால் விலகிக்கிங்க. ஏன்னா அதுக்கு ரொம்ப இதாகி ஒரு வேளை லவ் பண்ணுறேன் லவ் பண்ணால் லவ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லவ் பண்ணால் எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது டக்குன்னு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கே விலகிக்கிங்க. வரும்போது என்ட்ரு ஆகும்போதே விலகிக்கிங்க. அப்புறம் கொஞ்சம் சொல்ல வந்தாங்கன்னா சொல்லுங்க, ஆம்பிஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு விலகி போயிருங்க. இதனால் என்ன தடுக்கப்படும்? காதல் தோல்வி தடுக்கப்படும். முனையில் வரி வரும்போது கிள்ளி எறிஞ்சிருங்க, அவ்வளோதான். கொஞ்சம் பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் வரும்போது சொல்லிடுங்க எனக்கு ஆம்பிஷன். பொண்ணு பையன் கூட சொன்னாலும் சரி, பையன் பொண்ணு கூட சொன்னாங்க, க்ளியராக சொல்லிட்டிங்கன்னா அங்கிருந்து அந்த காதல் தோல்வி, லவ் ஃபெயிலியர் மடக்கப்படும். இரண்டு பேரோட வாழ்க்கையும் நல்லா இருக்குது, அவ்வளோதான். அவ்வளோதான். முடிஞ்சால் நீங்கள் ஒரு அட்வைஸ் அவங்களுக்கு கொடுக்கலாம். என்னைன்னு இல்லை, யாரையும் சொல்லாத, வாழ்க்கை பாரு அப்படின்னு சொன்னால் அது பாட்டுக்கு உங்களோட வே போகும், அவனோட வே போகும். நூறு பெர்சன்ட் பாசம் காட்டிட்டு அவங்க அவன் கேர் பண்ணிட்டு நீங்களும் கேர் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து சொல்லும்போது இல்லை நான் அதுக்கு பழகலைன்னா மறுபடியும் அப்புறம் அவ்வளோ அழுது புலம்பி லவ் ஃபெயிலியர்ட்டு அவன் குடிச்சு குடிச்சிட்டு கும்மாளம் போட்டு அங்கே படிக்காமல் வேலைக்கு போவான், அம்மா அப்பா கஷ்டப்படுத்திட்டு எல்லாத்துக்கும் நம்ம காரணமாகக்கூடாது. பையனாக இருந்தாலும் பொண்ணாக பொண்ணுங்க ஐயோ முடியல என்னடா இப்படி சொல்கிற வேண்டாங்கிறாங்க அப்படி இப்படின்ட்டு அவள் பாட்டுக்கு புலம்பிட்டு அவளோட வாழ்க்கை இதாகிட்டு ஆகவே ஆகாது. ஸ்டார்டிங்கில் தெரியும் போது இருபத்தஞ்சி பர்சன்ட் போதே சொல்லிடுங்க. சொல்லிவிட்டு நட்பாக இருந்துக்குங்க. நோ காதல். காதலிப்பவர்கள் காதலித்து கொள்ளுங்கள் விருப்பம் வந்தால். நட்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும் கடைசி வரைக்கும் நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வரும்போது பார்த்துக்குங்க. ஐம்பது பர்சன்டேஜ் சொல்லிடுங்க, அப்படியே அது அப்படியே போயிடும். நூறு பர்சன்டேஜ் வந்த கடைசி சொல்லாதீங்க, அதில் காதல் தோல்வி எல்லாமே அதில் தான் இருக்குது. பார்த்து பத்திரமா இருங்க. வாழ்க்கைக்காரை சரியாக வாழுங்க. பின்னாடி லட்சியவாதிகள் ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு ஆண்களும் ஒவ்வொரு பெண்களும் எல்லாத்துக்குமே உண்டா உண்டான விஷயம். நன்றி.